சாமி பொன்னர் சங்கர் கோயில் சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டுருந்தாங்க உங்களை. நீங்கள் போயிருந்தீங்க, நிறைய மரியாதைகள் பண்ணியிருந்தாங்க உங்களுக்கு. அந்த கோயிலோட அதிசயங்களை பேசுவோம்னு சொல்லியிருந்தீங்க. சொல்லுங்கள் சாமி பொன்னர் சங்கர் கோயிலை பற்றி.
பொன்னர் சங்கர் கோவில் வந்து என் வாழ்நாளோடு தொடர்புடைய கோவில். நம்ம வந்து பெரிய காண்டியம்மன் தேரோட்டத்துக்கு தான் போயிருந்தோம். அருமையான கூட்டம், மக்கள் தலைகளாக எங்கும் மலைகளாக பல லட்சக்கணக்கான மக்கள் ஒரு வருடம் ஒன்று கூடுவது அப்படிங்கிறது தவறாது வீரப்பூர்ல தான். ரொம்ப பங்காளி சண்டையாக இருக்கிறது, ரொம்ப மண் சண்டையாக இருக்கிறது, தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருக்கிறது, சகோதர சண்டையாக இருக்கிறது அப்படின்னா தங்கை மீது ஒருவன் எவ்வளவு பாசம் வைத்திருந்தால் அந்த பாசம் ஐநூறு ஆண்டுகள் கழித்தும் பேசப்பட்டு கொண்டிருக்கும்.
ம்
மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் நீங்க ஒரு முறை வீரப்பூர் போயிட்டு வரலாம். கொஞ்ச நஞ்ச சிரமம்லாம் இல்லை, அத்தனை சிரமத்தையும் தாண்டி அந்த பொன்னரையும் சங்கரையும் என்று பார்ப்பதற்காக ஒரு கூட்டம் கூடுகிறதே, அது எப்பேற்பட்ட ஒரு விஷயம். கள்ளழகருக்கு பிறகு அதிகமான மக்கள் கூடக்கூடிய ஒரு இடம் இதுதான். உண்மை, நான் அங்கே பார்த்து வியந்து போன விஷயங்கள் இத்தனை ஆண்டுகள் கழித்தும்.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்கசாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
சாமி பொன்னர் சங்கர் கோயில் சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டுருந்தாங்க உங்களை. நீங்கள் போயிருந்தீங்க, நிறைய மரியாதைகள் பண்ணியிருந்தாங்க உங்களுக்கு. அந்த கோயிலோட அதிசயங்களை பேசுவோம்னு சொல்லியிருந்தீங்க. சொல்லுங்கள் சாமி பொன்னர் சங்கர் கோயிலை பற்றி.
பொன்னர் சங்கர் கோவில் வந்து என் வாழ்நாளோடு தொடர்புடைய கோவில். நான் பிறந்ததே பொன்னர் சங்கர் தான். வருஷம் வருஷம் வந்து நம்ம ஊரில் இருக்கிற கோயிலுக்கு போவோம். சேலம் மாவட்டம் குள்ளமனானூரில் இருக்கக்கூடிய பொன்னர் சங்கர் கோயிலுக்கு போய் மகா சிவராத்திரிக்கு விசேஷம்லாம் பண்ணுவோம். ரொம்ப வருஷமாக வீரப்பூர்லேருந்து ஏதாவது ஒரு அழைப்பு ஒன்று வரும், யாராவது கூப்பிடுவாங்க. நம்ம சிவில் இன்ஜினியராக இருக்கும்போது நண்பர்கள் எது கூப்பிடுவாங்கன்னு தெரியும். பொன்னர் சங்கர் கோயிலுக்கு போகலாம் போகலாம் போ, அப்புறமேல கடைசி நேரத்தில் போக முடியாது, ஸ்கிப் ஆகிடும், அப்படியே போயிட்டுருக்கோம். இப்போது நம்ம அங்காளம்மன் கோயிலில் ஒரு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு நம்ம கூப்பிட்ருந்தாங்க. அங்கே போயிருந்தேன் நான். போயிட்டு அங்கே போய் சுவாமியெல்லாம் சப்பரம் எல்லாம் இழுத்துட்டு வந்து நிறுத்தினது போது ஒரு அன்பர் வந்து நமக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர் வந்து இந்த மாதிரி பொன்னர் சங்கர் கோயிலில் உங்களை பற்றி சொன்னங்கய்யா, அவர் வந்து ஜமீன்தார் வந்து உங்களை கூப்பிட்டாரு, நீங்கள் கொஞ்சம் வந்தால் பரவாயில்ல அப்படின்னாரு. அப்படியா, சரி பார்ப்போமே அப்படின்னு யோசனை பண்ணிவிட்டு அப்புறம் பார்த்தா மகா சிவராத்திரியிலேருந்து அடுத்து ஏழு நாட்கள் திருவிழா நடக்கிறது. மகா சிவராத்திரி அன்னைக்கு கொடியேற்றம் ஆரம்பித்து அடுத்த எட்டு ஏழு நாளைக்கு திருவிழா நடக்குது.
கரெக்டாக என்னுடைய திருமண நாளும் அந்த கடைசி நாள் தேரோட்டமும் ஒன்றாகவே வந்தது, ஏழாம் தேதி.
ம் ம்
சரி ஓகே வெள்ளிக்கிழமை போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்ச் ஏழாம் தேதி கிளம்புனோம். அவங்க வழிபட்ட முதல் கோவில் காவேரி நதிக்கரையில் இருக்குது, செல்லாண்டி அம்மன் சொல்லி. அந்த கோயிலுக்கு தான் ஃபஸ்ட்டு போனோம் ஒரு முறையாக. அவங்க வந்து பொன்னர் சங்கர் பிறந்த இடம் அந்த இடம் அப்படின்னு. இதுக்கு நிறைய வரலாறுகள் இருக்கிறது பொன்னர் சங்கருக்கு. நம்ம அவங்க வரலாறை பற்றி போய் பார்க்க வேணாம், நிறைய பேர் வரலாறுலாம் போட்டுட்டாங்க.
ம்
நம்ம பார்த்த விஷயங்கள்ல அங்கே இன்னும் என்ன அதிசயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத அதில் பார்க்குறோம். உள்ளே போய் பார்த்தோம்னா செல்லாண்டியம்மன் கோவில் ரொம்ப அருமையாக இருந்தது. அங்கே வந்து பொன்னர் சங்கருடைய தாய் தந்தையர் தாமரநாச்சியாரும் குண்டுடைய கவுண்டரும் அங்கே குழந்தை வேணுங்கிறதுக்காக ஒரு தேரோட்டம் ஒன்று பண்ணுறாங்க. அவங்க எதிர் டீம் வந்து அந்த தேர் சாஞ்சு போகிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுறாங்க. அதாவது அவங்க மேலே வந்து அந்த தேர் வந்து ஏறுற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. அந்த இடத்துல அந்த கட்டை வைப்பாங்க இல்லைங்களா, அந்த கட்டை வைக்கிறவன்ட்டு அவங்க சொல்லிடுறாங்க, இந்த இடம் கொஞ்சம் இறக்கம், இங்கே வரும்போது லைட்டாக கட்டையை விட்டுரு, தேர் ஏறினா அவங்க இறந்துருவாங்கல்ல.
ம் ம்
ஏன்னா அது பங்காளி சண்டை, இவங்க உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு இந்த எதிர் டீம் நினைக்குது. எல்லா ஏற்பாடும் இவங்க பண்ணிட்டாங்க. தேர் ஓட போகுது. தேர் ஓடும்போது பெருமாள் வந்து செல்லாண்டியம்மன்ட்ட கேட்டாரான், அவள் உன்னை நம்பி தானே தேர் இழுக்கிறா, நீயே அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருந்தா அதுக்கப்புறம் அது என்ன மரியாதை அப்படின்னு சொல்லி பெருமாள் ரொம்ப கோவப்பட்டு பேசுனதாக இங்கே ஒரு வரலாறு. இனிமேல் வந்து உனக்கு உலகத்தில் எங்கேயுமே தேர் ஓடாது அப்படின்னு சொல்லி வேற எந்த செல்லாண்டியம்மன் கோயிலையும் இது வரைக்கும் தேர் ஓடுவது இல்லை அப்படிங்கிறது ஒரு கூடுதல் தகவல். அங்கே வந்து அந்த அம்மாவே கொஞ்சம் தலை குனிஞ்ச மாதிரி இருப்பாங்க. அதுக்கு இது ஒரு காரணமாக சொல்கிறாங்க. பெருமாள் திட்டும் பொழுது அந்த அம்மா கொஞ்சம் தலை குனிந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுக்கு தலை சாய்ந்த மாதிரி தான் இருப்பாங்க. அங்கே வந்து அந்த தேர் வரும் பொழுது அந்த காவேரி ஆற்று படைகள் அந்த தேர் சாஞ்சிருது அந்த பக்கம். அந்த தேர் சாய்ந்த இடம் இன்றும் பத்திரமாக அங்கே பார்த்துக்கிறாங்க.
ம்
இந்த வரலாறு வந்து நம்மோடு இணைந்த ஒரு வரலாறு.
என்ன ஆச்சு அவங்களுக்கு? இதாயிட்டாங்களா?
இல்லை சாமி, தேர் வந்து இவங்க இழுத்துட்டு வர்றாங்க. ஆக்சுவலாக வந்து அந்த தேர் வந்து இவங்க மேலே ஏறணும்.
ம்
அந்த கட்டையை அவங்க கிராஸ் பண்ணால் தேர் வந்து தேரை தடுத்து நிறுத்த முடியாதுல்ல, பயங்கர வெயிட்டாக இருக்கும் இல்லையா.
ஆமாம் ஆமாம்.
அப்போ இந்த அம்மாவே என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த தேரை வந்து ஆற்று பக்கம் சாய்ச்சிடுறாங்க.
ஓ, அவங்க மக்களுக்கு ஒன்றும் ஆகலை.
மக்களுக்கு ஒன்றும் ஆகலை, தேர் அப்படியே ஆற்றுல சாஞ்சிருது.
ம்
அந்த தேர் சாய்ந்த இடம் இன்றும் அந்த செல்லாண்டியம்மன் கோயிலில் இருக்கிறது. இதை வந்து நம்ம திருச்சி ரோட்டில் இந்த கோயில் இருக்கிறது.
ம் ம்
திருச்சி ரோட்டில் நம்ம குளித்தலை நியரஸ்ட்டு இந்த கோவில் வந்து இருக்கிறது. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, அப்படியா அப்படின்னு. அங்கே தான் வந்து பொன்னர் சங்கர் பிறக்கிறாங்க. பொன்னர் சங்கர் ஆண் குழந்தையாக பிறந்தால் இவர்களை கொன்று விட வேண்டும் என உத்தரவு. அதனால் இவங்க வந்து அங்கேயே மறைத்து வளர்க்கப்படுறாங்க. இவங்க தாய் தந்தையர் இவங்களை குழந்தையாகவே விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இந்த செல்லாண்டியம்மன் கோயிலே தான் இவங்க வளர்றாங்க. இந்த செல்லாண்டியம்மனே இவர்களுக்கு இந்த மாட்டு மேலே போய் சண்டை நடத்தக்கூடிய யுத்தம். அன்னைக்கு வந்து மாடு பெரிய ஆட்கள்கிட்ட தான் குதிரை இருந்திருக்கும், சாதாரண நபர்கள்ட்ட மாடு தான் இருந்திருக்கும்.
ம் ம்
மாட்டு மேலே போய் எப்படி இன்னொருத்தர் கூட சண்டை போடுறதுன்னு இவங்களுக்கு யுத்தம் சொல்லி கொடுத்ததாக அங்கே வரலாறுகள் சொல்லப்படுது. ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே இந்த பசங்க ரெண்டு பேரும் வளர்ந்து எங்கள் அப்பா அம்மா எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் அவங்க அப்பா அம்மா இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இவங்க ரெண்டு பேரும் பொன்னர் சங்கருடைய தாய் தந்தையர் தாமரை நாச்சியாரும் உன்னுடைய கவுண்டரும் ஒரு செட்டியார் வீட்டில் ரொம்ப சாதாரணமான ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பசங்க போய் அவங்கள போய் சந்திக்கிறாங்க. பசங்க போய் சந்தித்து கேட்கும் பொழுது என்னப்பா பிரச்சனை, ஏன் இப்படி இருக்கீங்க, எங்களை ஏன் விட்டுட்டு வந்தீங்கன்னு கேட்கும்போது இவங்க வரலாறுலாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி நமக்கு பெரிய வரலாறு இருக்குது, இந்த மாதிரி சோழராஜா கிட்ட நம்ம இடம் வாங்கினோம், நம்ம பங்காளிகள் நம்மளை துரத்திட்டாங்க, நம்ம இந்த மாதிரி இருக்கோம் அப்படின்னு. இது பெரிய ஸ்டோரி இது. இவங்க திரும்ப ரிட்டர்ன் போகிறாங்க அதே இடத்துக்கு, வாங்க நம்ம போய் மீட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திரும்ப போகிறாங்க. அதான் பொன்னிவள நாடு. இவங்க வளர்ந்ததான் பொன்னிவள நாடு.
ம்
இவங்களுக்கு வந்து ஒரு தங்கம், அருக்காணி தங்கம் அப்படின்னு இவங்களுக்கு வந்து ஒரு தங்கச்சி, அருக்காணி அவங்க பேர். இவங்க தங்கம் தங்கம்னு கூப்பிட்டதுனால அருக்காணி தங்கம் அப்படின்னு சொல்லி வந்துடுது. இதை வந்து ஒரு சிலர் வந்து குழப்பிக்கிறது உண்டு. நல்ல தங்காவும் இந்த அம்மாவும் ஒன்று தான் அப்படின்னு போட்டு குழப்பிக்கிறவங்க இருக்கிறாங்க. நல்ல தங்கா கதை என்பது வேறு, அது வேற. இந்த அருக்காணி தங்கம் அப்படிங்கிறவங்க வேற. இவங்க வந்து பொன்னர் சங்கருடைய தங்கச்சி. ஸோ இவங்க எல்லாம் நல்லபடியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பொன்னர் சங்கருடைய தாய் தந்தையர் இறந்து போகிறாங்க. அதன் பிறகு இந்த பொண்ணை தங்கச்சியை சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பொண்ணை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. இந்த பொண்ணு வந்து ஒரு கிளி மேலே ஆசைப்படுறாங்க. அந்த கிளி வந்து ஒரு வனத்துக்குள்ளே இருக்குது. அந்த வனத்துக்குள்ளே போயிட்டுருக்கு. பொன்னரும் சங்கரும் அந்த கிளியை நோக்கி போகிறாங்க. அங்கே வந்து தலையூர் காளி அப்படின்னு ஒருத்தர் அந்த வனாந்திர பகுதிகளை இவங்க பங்காளி, அவர் தான் பராமரிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் ஒரு புலி ஒன்று வச்சிருக்கிறார். ஸோ அந்த புலி வந்து அந்த வனாந்திரத்தை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. இதை வந்து இவங்க வெட்டிடுறாங்க. பொன்னரும் சங்கரும் அந்த புலியை கொன்றுறாங்க. கொன்னுட்டு அந்த கிளி பிடிச்சிக்கிறாங்க. இது கிளி பிடிக்கும் நிகழ்வு அப்படின்னு இன்னமும் பொன்னிவள நாட்டில் நடக்குது. பொன்னி நதி அதான் இப்போ காவிரி நதியாக இருக்கிறது. ஒரு காலத்தில் அதுக்கு பேர் பொன்னின்னு தான் பேர். அதன் பிறகு அது காவிரியாக, இது அகத்தியர் படத்தில் கூட வரும். பொன்னி நதி காவிரியாக மாறிய கதையெல்லாம் அகத்தியர் படத்தில் வரும். பொன்னி ந பொன்னி நதியோட வளமாக இருந்த நாடு பொன்னி வள நாடு அப்படின்னு பேர். இன்றைக்கும் அது அதே பேர் தான். இந்த கிளிப்பிடிக்கும் நிகழ்வு இன்னும் அங்கே நடக்குது. இப்போது அந்த காளி அவருக்கு வந்து புளியை கொண்டுட்டாங்களே அப்படிங்கிற ஒரு ஆவேசம். இவங்க யார் என்னன்னு விசாரிக்கும் போது இவங்கெல்லாம் பங்காளிங்க. இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில போராட்டம் ரொம்ப பெரிதாக மாறுது. அதன் பிறகு ரெண்டு பேர்த்துக்கு இடைஞ்சல்ல அவர் வந்து இவங்களை ஆக்குபை பண்ணுறதுக்காக வர்றார். ஸோ இவங்களுக்குள்ள நிறைய சம்பவங்கள், நிறைய பிரச்சனைகள் எல்லாம் நடந்து கடைசியில் யுத்தத்துக்கு வந்துடுது. நம்ம நேரம் யுத்தத்துக்கு போயிடுவோம். இப்போ இவங்கெல்லாம் யுத்தத்துக்கு போயாச்சு, இவங்களும் யுத்தத்துக்கு வந்தாச்சு. இப்போ இங்கே நடந்த நிகழ்வு தான் இந்த வீரப்போர்.
ம்
வீரபுரம் வந்து அந்த யுத்தம் நடந்த பூமி.
ம்.
அதுக்கிடையில் நிறைய சப்ஜெக்ட் இருக்குது. இதை வந்து எப்படியெல்லாம் அவங்க பழி வாங்கப்பட்டாங்க, அவங்க பன்னியை ஏவி விடுவது. இந்த பொன்னர் சங்கர் கோயிலில் இந்த பன்னி குத்தும் பழக்கம் இன்றைக்கி இருக்குது. அது காரணம் என்னென்னா, எதிராளிகள் வந்து இவங்க விவசாயத்தெல்லாம் அழிக்கிறதுக்கு பன்றியை ஏவி விடுறாங்க. இவங்க வந்து அந்த பன்றியெல்லாம் கொல்றாங்க. இது வந்து உங்களுக்கு பாகுபலி படத்தில் வரும்.
ம்.
பாகுபலி இரண்டாம் பாகத்தில் இந்த சீன் வரும். இதெல்லாம் இங்கிருந்து எடுக்கப்பட்டது தான்.
ம்.
அதனால தான் இன்றைக்கும் வந்து அந்த பன்றி குத்தும் நிகழ்வு அப்படின்னு ஒன்று பொன்னர் சங்கர் கோவிலில் இருக்கிறது. அது எதற்காக வைக்கப்பட்டதுன்னா, அன்னைக்கு வந்து விவசாயத்தை அழிப்பதற்காக அவங்க அனுப்பிச்சாங்க. அதனால் இவங்க போய் அதை கொல்ல வேண்டியதாக ஆயிற்று. அதன் பிறகு இவங்களும் நிறைய பிரச்சனைகள்லாம் பண்ணுறாங்க. அப்புறம் இதெல்லாம் நடந்து கடைசியில் இவங்களை ஒரு சூழ்ச்சிக்குள்ளே கொண்டு வந்து இந்த பொண்ணை கடத்திட்டு போய், அருக்காணி தங்கத்தை கடத்திட்டு போய் ஒரு சூழ்ச்சிக்குள்ளே கொண்டு வந்து இந்த யுத்தத்துக்கு இது வந்துடுது. இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இந்த யுத்தத்தை தான்.
ம்.
இந்த யுத்தம் நடக்கும் பொழுது அங்கே என்ன நடந்தது, அது இன்னைக்கு எப்படி அங்கே சாட்சியாக இருக்கிறது அப்படிங்கிறது விஷயம். இந்த பொண்ணு எதிராளிகிட்ட இருந்து தப்பிச்சு அருக்காணி தங்கம் வர்றாங்க. அண்ணனுங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படிங்கிற பயத்தில் அவங்க வேகமாக நடந்து வர்றாங்க. அன்னைக்கெல்லாம் காடு மலை, இன்றைக்கும் அந்த காடும் மலையும் அப்படியே இருக்கிறது. அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு மலை மேலே மலை உச்சியில் ஏறுறாங்க. அங்கே ஒரு தபசு மரத்தில் பார்வதி வந்து ஆணாகவும் பெண்ணாகவும் இல்லாமல் மூன்றாம் பாலினமாக அவங்க வந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னைக்கு இந்த பொண்ணு அங்கே வர்றாங்களோ அன்னைக்கு தான் அவங்களுக்கு விமோச்சனம்ங்கிற மாதிரி ஒரு விஷயம் அதுக்குள்ளே இருக்குது. அவங்க ஒரு பெண்ணை உருமாறுறாங்க. அந்த தபசு கம்பம் இன்னைக்கும் இருக்கிறது.
ம்.
அங்கே வந்து அவங்க தியானம் செய்த அந்த தபசு கம்பம் இன்னைக்கும் இருக்கிறது. போய் பார்க்கலாம்.
ம்.
நட்டுக்காட்டில் இருக்குது. அது நின்றுக்கிட்டு இருக்க அந்த கம்பம். ஊசி முனையில் அவர்கள் தவம் செய்த இடம் இன்றும் இருக்கிறது. அந்த பொண்ணுக்கு பாதுகாப்பாக பார்வதி தேவி கூடயே வர்றாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்தவுடனே இந்த பொண்ணுக்கு மனசுக்குள்ளே ரொம்ப நெருடல் ஆகிடுது. நம்ம அண்ணனுங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படிங்கிறது இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக இவங்க போரில் இவர்கள் மாண்டு விடுகிறார்கள், இது தெரிஞ்சிருச்சு விஷயம். அந்த பொண்ணுக்கு மனசுக்குள்ளே பட்டுருச்சு. ஓகே, நம்ம அண்ணனுக்கு ஏதோ ஆயிடுச்சு. அந்த பொண்ணுக்கு தாகம், நடந்து வந்த களைப்பு தாகம், இதை அண்ணா அண்ணான்னு கத்திக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்காங்க. அவர் குறிப்பிட்ட இடத்துக்கு வந்தவுடனே இந்த பொண்ணு கீழே விழுந்து இறக்க போகுது. அப்போது பெருமாள் நினச்சாராம், இவ போனாதான் அந்த அவங்கள மீண்டும் கொண்டு வர முடியும். ஏன்னா அவர்கள் பெருமாள் கையால் மோட்சம் அடைய வேண்டியவர்கள், இவர்கள் தன்னைத்தானே மாய்த்துக் கொள்கிறார்கள். இவங்க போர் முடியும் பொழுது ஒரு சின்ன ஒரு அம்பு பட்டதுக்காக இவர்கள் தன்னைத்தானே மாய்ச்சிக்கிறாங்க.
ம்.
ஆனால் அது அப்படி நடந்திருக்க கூடாது. பெருமாள் கையை நம்ம கையால் தான் இவங்களுக்கு மோட்சம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் பெருமாள் என்ன பண்றாருன்னா, அந்த இடத்துல ஒரு அம்பு ஒன்று விடுறார்.
அங்கே அந்த ஒரு பாறையில் பெருமாள் அம்பு விட்ட இடம் அப்படின்னே இருக்குது. அந்த இடத்துல இந்த பெருமாள் அம்பு விட்டு அந்த இடத்துல ஒரு தண்ணீர் வருகிறது. அந்த என்ன ஒரு ஆச்சரியம்னா, அந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர் ஒருத்தர் வந்து ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. யாருமே சத்தம் கேட்கலன்னா அந்த இடத்துல தண்ணியே வர்றதில்லை. அதுக்கு வந்து கூப்பிட்டாம்பள்ளம்னே பேர். யாராவது போய் கூப்பிட்டா அந்த இடத்துல இருந்து தண்ணீர் வருகிறது.
ம்.
இந்த அம்மா வந்து அண்ணா அப்படின்னு கூப்பிட்டும் போது தண்ணீர் வந்ததுனால கூப்பிட்டான் பள்ளம் அப்படின்னு பேர். இன்னைக்கு வந்து அது வழக்கு முறையில் கூப்பிட்டாம்பள்ளம் கூப்பிட்டாம்பள்ளம்னு அது மாறி இருக்கு. கூப்பிட்டான் பள்ளம் அப்படின்னு அது பேர். அது பக்கத்தில் போய் மக்கள் போய் கைத்தட்டினா தண்ணி வரும்னு சொல்கிறாங்க. ஏதாவது ஓசை கேட்டால் தண்ணி வருங்கிறதுக்காக கைத்தட்டினா தண்ணி வரும்னு மக்கள் சொல்கிறாங்க. அந்த இடத்த ரொம்ப மெதுவாக போய் ஆள் இல்லாமல் அந்த இடத்த போய் வறண்டு இருக்கும் பொழுது கூப்பிட்டு பார்த்தவர்கள் இன்றும் அந்த ஊரில் உயிரோடு இருக்கிறார்கள்.
ம்.
அது சாட்சியாக இருக்கிறது. இறைவன் இருப்பதற்கு இந்த கதை நம்மளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இவங்க தண்ணி குடிச்சு தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த யுத்த காலம் நடந்த இடத்த அங்கிருந்து ஒரு இரண்டு மூன்று கிலோமீட்டர் இருக்கும். அப்படியே நடந்து போகிறாங்க. அங்கே போய் பார்த்தால் அண்ணன்கள் இருவரும் மாண்டிருக்கிறார்கள். அவங்கள போய் எழுப்புறாங்க. இவங்க அந்த தண்ணீரை கொடுத்து அவங்கள வந்து எழுப்புறாங்க. இதுக்கு வந்து படுகளம் அப்படின்னு பேர். அவங்க உயிர் நீர்த்த இடம் இன்றும் அங்கே இருக்கிறது. அங்கே சிலை வைக்கப்பட்டிருக்கிறது, கோயில் எழுப்பப்பட்டிருக்கிறது. நம்ம போனால் போய் சாமி கும்பிடலாம். இன்னைக்கும் அந்த திருவிழாவில் படுகளம் எழுப்புதல் அப்படின்னு ஒரு நிகழ்வு நடக்குது. என்னென்னா, கோயிலில் வந்து உரிமை அடிச்சிட்டு இருக்காங்க. அந்த கோயிலை சுற்றி வரக்கூடிய ஆண்கள் யாருக்கு சாமி அருள் வந்தாலும் அங்கேயே விழுந்துடுறாங்க, பேச்சு மூச்சு இல்லாமல்.
ம். ம்.
அவங்கள எடுத்துகிட்டு போய் லைனாக அடுக்கி வச்சு எல்லாம் ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் அடுக்குறாங்க. முடிச்ச உடனே ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணுக்கு அருள் வந்து அந்த பொண்ணே தங்காலாக வந்து போய் தண்ணி தெளிச்ச உடனே எந்திரி துள்ளி குதிச்சு எந்திரிக்கிறாங்க சாமி.
ம். ம்.
வீரப்பூர் படுகளம் எழுப்புதல் அப்படின்னு சொல்லி யூடியூப்லலாம் இருக்குது. நிறைய பேர் அதை வந்து போட்டு பார்த்துருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு பொண்ணுக்கு அருள் வருது.
ம்.
அந்த பொண்ணு தான் அந்த தண்ணியை எடுத்து கொண்டு போய் அண்ணா அப்படின்னு அதை தெளிச்சா அதை அவங்க அப்படியே எந்திரிச்சிட்றாங்க. அது வரைக்கும் அவங்க பேச்சு மூச்சு இல்லாமே இருக்கிறாங்க அப்படிங்கிறது விஷயம். இதை நம்ம கொங்கு மஞ்சுநாதன் அவர்கள் சொல்லும்போது சொல்லுவார், அதாவது கோயிலை விட்டு வெளியில் அருள் வந்தவங்கள ஒரு சிலர் வந்து கோயிலுக்குள்ளே அருள் வந்தால் தான் படுகளம் இது பண்ணணும், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனவங்களாம் இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு அருள் தெளிஞ்சிடும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் அவங்க எந்திரிக்காமையே போனதெல்லாம் இன்னும் நிகழ்வுகள் இருக்கிறது. இது ஏதோ சாஞ்சாங்க அவங்களுக்கு அருள் வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் விஷயம் இல்லை. இன்றும் அது மிக சரியாக நடக்கிறது. அது அப்படியே முடிஞ்சு அப்படியே கொஞ்சம் கீழே அந்த கோயிலெலாம் நீங்கள் சாமி கும்பிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போனீங்கன்னா அப்படியே அவங்களுடைய ரத்த துளிகள் எல்லாம் இன்றைக்கி வந்து அப்படியே கற்கள் மாதிரி இருக்கும்.
ம்.
நம்ம இந்த ஆட்டு நுரையீரல் வந்து ரத்தம் இருக்கும் இல்லையா, இந்த ரத்தம் வந்து கொஞ்ச நேரம் கட்டியாயிடுச்சுன்னா அது ஒரு மாதிரி ஓட்ட ஹோல்ஸ் ஹோல்ஸாக எல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அங்கே ரத்த கற்களாக கிடக்கிறது.
ம். ம்.
அங்கே வந்து நம்மக்கிட்ட கையில் காட்டுறாங்க, இது வந்து நகம், இது வந்து விரல், உடல் உறுப்புகள், அவ்வளவு ரத்தங்கள் அங்கே சிந்தப்பட்டிருக்கிறது. அது எல்லாமே நம்ம போய் நேரில் போய் பார்க்கலாம். இன்றளவும் அது வந்து நமக்காக காட்டப்படுகிறது. பல லட்சக்கணக்கான மக்கள் ஒரு வருடம் ஒன்று கூடுவது அப்படிங்கிறது தவறாது வீரப்பூரில் தான்.
ம்.
நீங்கள் வந்து மற்ற கோயில் திருவிழாக்கள்லாம் தாண்டி மற்ற கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் அந்த மாதிரி, அதாவது நீங்கள் பெரிய கோயில்லாம் விட்டுருங்க, சாதாரணமான இருக்கக்கூடிய கோயில்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு வருஷம் அஞ்சு வருஷம் வருடா வருடம் வீரப்பூருக்கு வரக்கூடிய கூட்டம் பெருகி கொண்டே இருக்கிறதே தவிர அந்த கூட்டம் எங்கேயும் குறைந்த பாடே இல்லை. ஜாதியை கடந்து ஒரு கடவுள் வாழ்ந்தவர்கள் இன்னொரு இடத்துக்கு போய் சேர்ந்திருக்காங்கன்னா அது வந்து பொன்னர் சங்கர் தான். பொன்னர் சங்கருக்கு எல்லா இடத்திலும் கோயில் இருக்கிறது. அவர்கள் வந்து ஒரு ஜாதிக்குள் அடக்கி அவர்களை பார்ப்பதே இல்லை. எல்லா மக்களும் அவர்களை தெய்வமாக வழங்குகிறார்கள். நீங்கள் வந்து ராமாயணம் மகாபாரதம் எல்லாம் நாம் ஒரு பக்கம் கேட்டிருந்தாலும் அது எங்கேயோ நடந்தது. ஆனால் தமிழகத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு விஷயம், ஐநூறு ஆண்டுகள் கழித்து இன்னைக்கும் உயிர்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த கதையில் ஒரு உண்மை இல்லைன்னா இது ஐநூறு வருஷத்துக்கு இது இருக்காது. இன்னைக்கும் அந்த நடந்த இடம், நடந்த நிகழ்வுகள், அந்த கூப்பிட்டான் பள்ளம், அவர்கள் உயிர் நீத்த இடம், அங்கே எல்லாம். இதில் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம் என்னென்னா, இந்த மாடு விடுறது. அன்னைக்கு தான் சங்கர் தேரோட்டம் இருக்கிறது. அது வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து வேட்டூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. வேட்டுவ கவுண்டர்கள் இன்றைக்கும் அங்கே இருக்காங்க. இவங்க வந்து கவுண்டர்களே இரண்டு பிரிவு. இவங்களுக்குள்ள தான் ப பங்காளி சண்டை நடக்கிறது. இவங்க கொங்கு வேளா கவுண்டர்கள், அவர்கள் வந்து வேட்டுவ கவுண்டர்கள். இன்றைக்கும் என்ன பண்ணுறாருன்னா பொன்னர் அண்ணன் அந்த வழியாக குதிரையில் போகிறாரு. முன்னாடி ஒருத்தர் மாடு மேலே உட்காந்து தம் கடிச்சிட்டே போகிறார். இந்த மாடு பார்ப்பதற்காகத்தான் இவ்வளவு கூட்டம் வந்து அங்கே குவிகிறது. குறைஞ்சபட்சம் ஒரு பத்து லட்சம் பேர் கூடுறாங்க.
ம்.
கொஞ்சம் கொஞ்சம் நஞ்ச கூட்டம்லாம் இல்லை, பத்து லட்சம் பேர் அங்கே கூடுகிறார்கள்.
ம்.
இந்த மாடு வந்து அவங்க அப்படியே உட்காந்து தம் கடிச்சிட்டே போகிறாங்க. பொன்னர் சங்கர் காலத்தில் இருந்த அவருடைய வாரிசு இன்றும் அங்கே தமுக்கடித்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அதான் மிகப்பெரிய விஷயம். பொன்னர் சங்கர் காலத்தில் பொன்னர் வந்து நேராக அந்த ஊருக்கு போகிறாரு. அந்த போருக்கு போகும்பொழுது மாட்டு மூலையில் உட்காந்து யார் தமுக்கடிச்சாங்களோ அவருடைய வாரிசுகள் இன்னைக்கு அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது விஷயம். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க அந்த ஊருக்கு போகிறாங்க. அந்த ஊருக்கு போய் அங்கே ஒரு அம்பு போடுகிறார்கள். அந்த ஊரில் இன்றும் ஒரு மரணம் நிகழ்கிறது அப்படிங்கிறது மிக ஆச்சரியமான ஒரு தகவல். ஐநூறு வருடமாக இந்த பகை தொடர்கிறது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய வயதானவர்களை தவிர மற்ற ஆண்கள் எல்லோரும் அந்த ஊரை விட்டு காலி செய்து விடுகிறார்கள். ஒரு பத்து நாளைக்கு அவங்க வெளியில தான் இருக்கிறாங்க. நம்மளும் அந்த ஊரில் நிறைய பேர்த்த விசாரித்தோம். அவங்க சொன்ன விஷயங்கள் இதெல்லாம். இந்த மாதிரி இன்றைக்கும் சாமி போயிட்டு அம்பு போட்டு அங்கே வெயிட் பண்ணுறாரு, காத்திருக்கிறார். அந்த ஊரில் ஒரு மரணம் நிகழ்ந்த பிறகுதான் திரும்பி வருகிறார் அப்படிங்கிற விஷயம். அடுத்த நாள் தான் இப்போ இவங்களுக்கு பெரிய காண்டியம்மனுக்கு தேரோட்டம். நம்ம வந்து பெரிய காண்டியம்மன் தேரோட்டத்துக்கு தான் போயிருந்தோம். அருமையான கூட்டம், மக்கள் தலைகளாக எங்கும் மலைகளாக, அவ்வளவு சூடு அந்த இடம். சூடுனாலும் சூடு, பயங்கரமான சூடு. அவ்வளவு சூட்டுலேயும் மக்கள் வந்து அங்கே காத்திருந்து பொன்னர் சங்கர், மகாமுனி இவங்க எல்லாத்தையும் வணங்குறாங்க. இந்த கோயில் வந்து நான் எதற்காக பார்க்குறேன் அப்படின்னா, ரொம்ப பங்காளி சண்டையாக இருக்கிறது, ரொம்ப மண் சண்டையாக இருக்கிறது, தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருக்கிறது, சகோதர சண்டையாக இருக்கிறது அப்படின்னா ஒரு முறை வீரப்பூர் போயிட்டு வந்து ரெடி ஆயிரும்.
ம்.
இல்லை நீங்கள் எத்தனையோ ஜோடர்களை நான் பார்த்துட்டேன், நிறைய கோயில் போயிருக்கேன், என்னென்னமோ பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு வந்து வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் கிடைக்கல அப்படின்னா ஒரு முறை நீங்கள் வந்து வீரப்பூர் போயிட்டு வாங்க. அதே போல் உங்கள் உடன் பிறந்த சகோதரிக்கு ஒரு சேலை, ஒரு அரை கிலோ ஸ்வீட் வாங்கி கொடுங்க, உடனடியாக வேலை நடக்கும்.
ம்.
ஏன்னா அந்த ஒட்டுமொத்த யுத்தமே ஒரு தங்கைக்காக நடந்தது. ஒரு அண்ணன், இரண்டு அண்ணன்கள் தங்கை மீது என்ன பாசம் வைத்திருந்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நிகழ்வு. இன்றைக்கெல்லாம் எத்தனையோ தங்கைமார்கள் கஷ்டப்படுறாங்க, அண்ணன்கள் பார்ப்பது கூட இல்லை. அண்ணன்கள் எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க, தங்கைகள் கண்டுகொள்வதே இல்லை. இன்றைக்கெல்லாம் அண்ணன் தம்பி பாசம், அக்கா தங்கச்சி பாசம் அப்படிங்கிற அந்த பாசங்கிற ஒரு விஷயமே ஒரு கட்டுக்குள் வந்து விட்டது. ஆனால் நினைத்து பாருங்க, இந்த பொண்ணு இத்தனை மலைகளை தாண்டி தன் அண்ணனுக்காக ஒடியாந்துருக்கா அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த அண்ணன்கள் இந்த பொண்ணுக்காக இவ்வளோ பெரிய யுத்தமே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. அந்த பொண்ணை கடத்திட்டு போயிட்டாங்க தான் யுத்தமே. அப்போது தங்கை மீது ஒருவன் எவ்வளவு பாசம் வைத்திருந்தால் அந்த பாசம் ஐநூறு ஆண்டுகள் கழித்தும் பேசப்பட்டு கொண்டிருக்கும். இதான் விஷயம். அந்த பாசம் தான் இன்னைக்கு பேசப்படுது. அந்த யுத்தமோ அங்கே நடந்த பிரச்சனைகளோ இல்லை, அந்த பாச பிணைப்பு.
நிச்சயமா.
ஒரு அண்ணன் தங்கைக்குள் என்ன பாசம் இருக்க வேண்டும். ஒரு தங்கைக்காக தன் உயிரையே கொடுக்க துணிந்த அண்ணன்கள் இருவருமே இருவருமே துணிந்து விட்டார்கள். மூவருமே பெருமாளோடு சென்று விட்டார்கள். ஆனால் அந்த பாசம் எவ்வளவு பேர்பட்டது அப்படிங்கிறதான் விஷயம். மண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தால் நீங்கள் ஒரு முறை வீரப்பூர் போயிட்டு வரலாம். அதே போல் உங்களுக்கு என்ன பண்ணி ரிலீஸ் ஆகலையா, ஒன்றுமே வேணாம் சாமி, உங்கள் தங்கச்சிக்கு ஒரு புடவை எடுத்து கொடுங்க. தங்கச்சியே எனக்கு இல்லைங்க, சித்தப்பா பொண்ணு பெரியப்பா பொண்ணு இருக்கா, உங்கள் சித்தப்பா பொண்ணு பெரியப்பா பொண்ணுக்கு ஒரு புடவை எடுத்து ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுங்க. உடனடியாக உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு இறைவன் வந்து உங்களுக்கு ஒரு வழிவகை செய்கிறார்.
நிச்சயம்.
அதான் உண்மை.
ம்.
நான் அங்கே பார்த்து வியந்து போன விஷயங்கள் இத்தனை ஆண்டுகள் கழித்தும் இது இன்றும் உயிர்ப்போடு இருக்கிறது.
அது தடயங்கள் இருக்கு, நம்மளும் போய் பார்க்கலாங்கிறது பெரிய விஷயம் சாமி. ஆ.
பெரிய விஷயம் சாமி.
ம்.
ஒரு முறை நம்ம போகணும் சாமி அந்த இடத்துக்கு.
நிச்சயமா, நிச்சயமா.
அங்கே வந்து மக்கள் எப்படி இருக்காங்க, அது சாமி ரொம்ப சாதாரணமாக மக்கள் உட்காந்துருக்காங்க. அவ்வளவு கூட்டம். அங்கே சாமி பார்க்குறதே ரொம்ப கஷ்டம் சாமி, கொஞ்சம் நஞ்ச சிரமம்லாம் இல்லை. அத்தனை சிரமத்தையும் தாண்டி அந்த பொன்னரையும் சங்கரையும் என்று பார்ப்பதற்காக ஒரு கூட்டம் கூடுகிறதே, அது எப்பேற்பட்ட ஒரு விஷயம். கள்ளழகருக்கு பிறகு அதிகமான மக்கள் கூடக்கூடிய ஒரு இடம் வீரப்பூர் தான். வீரப்பூர் தேர் திருவிழா வருடா வருடம் நடந்து கொண்டே இருக்கிறது. மக்கள் அனைவரும் ஒரு முறையாவது அந்த தேர் திருவிழாவுக்கு சென்று நீங்கள் வந்து அதை பார்க்கணும். நான் வந்து பொன்னர் சங்கர் அருளால் பிறந்தேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இதை எங்கள் தாத்தா சொல்லியிருக்காரு. அந்த கோவில் அவங்களுடைய வாரிசுகள் பின்னாடி சொல்லி தான் எனக்கு தெரியும். என்னுடைய ஊரில் ஒரு கோயில் கட்டினார் இல்லையா, வீரப்பூரில் போய் மண் எடுத்துகிட்டு வந்து தான் என்னுடைய ஊரில் இந்த பொன்னர் சங்கர் கோயிலை அவர் கட்டியிருக்காரு. அந்த கோயில் வரத்தால தான் நான் பிறந்தேன். அதன் பிறகு இப்போ திரும்ப அங்கே போய் அதையெல்லாம் பார்த்து நம்ம அதோட ஒன்றி இணைந்து நம்ம நம்ம சகோதரத்தின் மீது என்ன அன்பு செலுத்த வேண்டும். ஒரு அண்ணன் ஒரு தம்பி, அண்ணன் சொல்வதை தம்பி மீறாமல், தம்பி சொல்வதை அண்ணன் மீறாமல், தங்கை சொல்வதை அண்ணன்கள் மீறாமல், அண்ணன் சொல்வதை தங்கை மீறாமல் எப்படி ஒரு பண்போடு வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இந்த பொன்னர் சங்கர் ஒரு பெரிய ஒரு உதாரணம். நாமும் நம் சகோதரங்களை போற்ற வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும். அனைவருக்கும் சொக்கநாதன் நல்வழியே விட வேண்டும். அனைவருக்கும் நன்றி. சுகமே சொல்க.
சுகமே சொல்க சாமி.